Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, குளிர்காலத்தில் நீங்கள் சாப்பிட்ற இந்த உணவுகள் ஆபத்தான கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்குமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த குளிர்காலத்தில் நீங்கள் சாப்பிடும் உணவுகளை கவனமாக தேர்ந்தெடுத்து கொலஸ்ட்ராலை குறைக்க வேண்டும். உங்கள் கொலஸ்ட்ராலை அதிகரிக்கக்கூடிய சில குளிர்கால உணவுகள் உள்ளன. முதலில் அவற்றை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். கொலஸ்ட்ரால் உடலின் செல்களில் காணப்படும் மெழுகு பொருள். உடலின் சரியான செயல்பாட்டிற்கு முக்கியமானது. ஆனால் இது அதிக அளவுக்கு தீங்கு விளைவிக்கும். ஏனெனில் ஹைப்பர் கொலஸ்ட்ராலியோமியா என்று அழைக்கப்படும் அதிக கொழுப்பு இதய நோய் மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தையுமே அதிகரிக்கும். உயர் கொலஸ்ட்ரால் என்பது அடிப்படையில் ஒரு டெசிலிட்டருக்கு நூற்றி தொண்ணூறு மில்லிகிராம் அதிகமாக இருக்கும் குறைந்த அடர்த்தி கொண்ட லிப்போபுரோட்டீன் கொலஸ்ட்ரால் ஆகும். இந்த கொலஸ்ட்ராலை குறைப்பதில் உணவு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் சில குளிர்கால உணவுகள் உங்கள் கொலஸ்ட்ராலை அதிகரிக்கலாம். அதிக கொழுப்புக்கான மோசமான உணவுகள் மற்றும் அதற்கு பதிலாக என்ன சாப்பிட வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உணவு முறை, வாழ்க்கை முறை மற்றும் மரபியல் உள்ளிட்ட பல காரணிகள் அதிக கொழுப்புக்கு பங்களிக்கலாம். குளிர்காலம் நேரடியாக அதிக கொலஸ்ட்ராலை ஏற்படுத்தாது. ஆனால் குளிர்ந்த மாதங்கள் ஆரோக்கியமான உணவு மற்றும் உடற்பயிற்சியை பராமரிப்பது மிகவும் சவாலானதாக இருக்கும். இது கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்க வழிவகுக்கும். எந்த குளிர்கால உணவுகள் அதிக கொலஸ்ட்ராலுக்கு பங்களிக்கும் என்பதைத்தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். வெப்பநிலை குறையும் போது சூடாக இருக்க அதிக வறுத்த தின்பண்டங்கள் மற்றும் கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். இந்த உணவுகளில் பெரும்பாலானவை ஆண்டு முழுவதும் கிடைத்தாலுமே குளிர்காலத்தில் மக்கள் அவற்றை அதிகமாகவே சாப்பிடுவார்கள். அதிக கொழுப்புக்கு வகி வழிவகுக்கும் குளிர்கால உணவுகள் பற்றி தான் இப்போது தொடர்ந்து பார்க்க போறோங்க. முதலில் நெய். குளிர்காலத்தில் இந்திய உணவுகளில் நெய் ஒரு பொதுவான பொருளாகும். இது உணவுக்கு சுவை, அமைப்பு மற்றும் நறுமணத்தை சேர்க்கும். அதே வேளையில் இதில் நிறைவுற்ற கொழுப்பு அதிகமாகவே உள்ளது. இது அதிகப்படியான மற்றும் வழக்கமான உடற்பயிற்சி இல்லாமல் இருந்தால் கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். அடுத்ததாக வெண்ணெய். வெண்ணெய் பொதுவாக சூடான உணவுகளில் பயன்படுத்தப்படுகிறது. இது கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கும். வெண்ணெய் அதிக நிறைவுற்ற கொழுப்பு உள்ளடக்கத்தையும் கொண்டுள்ளது. அடுத்ததாக பன்னீர். பன்னீர் இந்திய உணவு வகைகளில் பிரபலமான பொருளாகும். குறிப்பாக குளிர்கால உணவுகளான பாலக் பன்னீர் மற்றும் பன்னீர் டிக்கா போன்றவை. இருப்பினும் இதில் அதிக அளவு நிறைவுற்ற கொழுப்பு உள்ளது. இது கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கும். அடுத்ததாக சிவப்பு இறைச்சி. வெப்பமயமாதல் விளைவு காரணமாக சிவப்பு இறைச்சி பெரும்பாலுமே குளிர்காலத்தில் விரும்பப்படுகிறது. இருப்பினும் இதில் நிறைவுற்ற கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் அதிகம் உள்ளது. இது இதய பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அடுத்ததாக வறுத்த தின்பண்டங்களான சமோசா, பக்கோடா, வடை போன்ற இந்த தின்பண்டங்கள் ஒரு பிரபலமான குளிர்கால சிற்றுண்டி. இருப்பினும் இந்த தின்பண்டங்களில் அதிக டிரான்ஸ் கொழுப்புக்கள் உள்ளன. இது கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கும்.
அடுத்ததாக கிரீமி கறிகளான பட்டர் சிக்கன், பன்னீர் மக்கானி மற்றும் மாலை கோஃப்தா ஆகியவை இந்தியாவில் பிரபலமான குளிர்கால உணவுகள். இந்த கறிகளில் கொழுப்புச்சத்து அதிகம் இருப்பதால் கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கும். அதனால் இதை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக குளிர்காலம் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு போன்ற பண்டிகைகளின் பருவமாகும். அங்கு இனிப்புகள் கொண்டாட்டங்களின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். ஆனால் இனிப்புகளில் சர்க்கரை மற்றும் டிரான்ஸ் கொழுப்புக்கள் அதிகம் இருப்பதால் கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கும். அதிக கலோரி கொண்ட சூப்களில் குளிர்காலத்தில் சூப்கள் ஆரோக்கியமான விருப்பம். ஆனால் நீங்கள் கிரீம் அடிப்படையிலான சூப்களுக்கு சென்றால் அவை உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. ஏனெனில் அவை அதிக கலோரிகளை கொண்டிருப்பதால் கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கலாம். அடுத்ததாக தேங்காய்பால். தேங்காய்பால் பல இந்திய உணவுகளில், குறிப்பாக தென்னிந்திய உணவுகளில் பயன்படுத்தப்படுகிறது. இருப்பினும் இதில் அதிக அளவு நிறைவுற்ற கொழுப்பு உள்ளது. இது கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கும். அடுத்ததாக ஒயிட் ரைஸ். சூடான கறியுடன் கூடிய வெள்ளை சாதம் குளிர்காலத்தில் சரியான மதிய உணவாகும். அரிசியில் கார்போஹைட்ரேட் அதிகம் இருப்பதால் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கலாம். இந்த கொலஸ்ட்ராலை குறைக்க என்ன சாப்பிட வேண்டும்? உங்கள் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க நீங்கள் விரும்பினால் பல உணவுகள் உதவும். அதில் சிலவற்றை பார்க்கலாங்க. ஓட்மீல் அல்லது ஓட்ஸ் தவிடு. மற்ற உணவுகளை உண்ணுங்கள். அதாவது பாதாம், ஆக்ரூட் பருப்புகள் போன்ற ஒரு சில நட்ஸ்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆரஞ்சு மற்றும் கீரை போன்ற பழங்கள், காய்கறிகளை உட்கொள்ளுங்கள். சால்மன் அல்லது டுனா போன்ற கொழுப்பு நிறைந்த மீன்களை உண்ணுங்கள். முழு கோதுமை ரொட்டி அல்லது பழுப்பு அரிசி போன்ற முழு தானியங்களை கொண்டு தயாரிக்கப்படும் உணவுகளுக்கு செல்லுங்கள். ஆரோக்கியமான உணவை உட்கொள்வதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து உடற்பயிற்சி செய்வதன் மூலமும், புகைப்பிடிப்பதை நிறுத்துவதன் மூலமும், தியானம் அல்லது யோகா செய்வதன் மூலமும், மன அழுத்தத்தை நிர்வகித்தல் மற்றும் போதுமான தூக்கத்தை பெறுவதன் மூலமும் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்தலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.